உங்கள் பகுதி செய்திகள் உள்ளங்கையில் Temple City News.
சர்ச்சை சாமியார் என வலைதளங்களில் பரவி புகழ்பெற்ற அகோரி சாமியார் மணிகண்டன் அவர்கள் திடீர் வருகை மேற்கொண்டதை குறித்த செய்தி. பிரபல சாமியார் அகோரி சாமியார் திருச்சி மணிகண்டன் அவர்கள் கும்பகோணத்திற்கு இரவு திடீர் வருகை மேற்கொண்டார். 1000 ஆண்டுகள் பழமையான ஆதிகும்பேஸ்வரர் கோவிலில் தரிசனம் செய்த பின் அவர் சொன்னது என்ன, நடக்கப் போவது என்ன, அவர் கூறிய வாக்கினை இப்போது கேட்க உள்ளோம். இது பகீர் பேட்டி அல்ல, திடீர் பேட்டி.
கும்ப இதுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்க்கும்போது கோயில் ரொம்ப அற்புதமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் வந்து இங்கே மொட்டை கோபுரமாக இருக்குது. இந்த கோபுரத்தை நல்லபடியாக சீக்கிரமாக வேலை பார்த்தாங்கன்னா இந்த தேசத்துல இருந்து மக்கள்லாம் வராங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோயிலுக்கும் சித்தி ஆகிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கோயில் இப்படி இருக்கிறது நல்லது இல்லை.
உங்கள் பகுதி செய்திகள் உள்ளங்கையில் Temple City News.